நான் உங்கள் Gomathi Latha. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இன்றைக்கி தேங்காய் போடாமல் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு ஒரு கால் கிலோ மீன் குழம்பு எப்படி வைக்கலாங்கிறத வெரி ஈஸியானது, சிம்பிளானது உங்களுக்கு நான் இன்றைக்கி வீடியோவில் காமிக்கிறேன். ரொம்ப சுவையாக இருக்கும், காரசாரமாக நல்லா புளிப்பாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம தேங்காய் போடாமல் வெறும் மிளகாத்தூள், மல்லித்தூள், மிளகுத்தூள் போட்டு எப்படி வந்து நல்லா காரசாரமாக அந்த குடம்புளி போட்டு மீன் குழம்பு வைக்க போகிறோங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ சட்டி வந்து அடுப்பில் வச்சுட்டேன். ஒரு வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம் எண்ணெய் ஊற்றிருக்கேன், தேங்காய் எண்ணெய் ஊற்றி விட்ருக்கேன். நம்ம எந்த எண்ணெய் வேணாலும் உங்கள்கிட்ட இருக்கோ அந்த எண்ணெயை நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு என்னென்ன ச தேவை பாருங்கள். வெங்காயமும் நிறைய தேவை கிடையாது, எதுவுமே சும்மா பாருங்கள். கொஞ்சம் இஞ்சியும் பூண்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கணும். ஒரு ரெண்டு மூணு சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த இஞ்சி பூண்டை வந்து போட்டுருவோம். இது நல்லா பொரிஞ்சிடணும். இந்த மாதிரி பொரியணும். ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருக்கும். இது வந்து ரெண்டு மூணு நாள் நீங்கள் வச்சுருந்து சாப்பிடலாம், ஒன்றுமே கெட்டே போகாது. அடுத்தது இந்த வெங்காயம் போட்டுருவோம். இந்த பச்சை மிளகாயும் போட்டுடலாம். இது எல்லாமே நல்லா எண்ணெயில் இப்படி வதங்கிடணும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு குழம்பு இது. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த வெங்காயமும் பச்சை மிளகாயும் ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து இது கூட மிளகாத்தூளை வந்து சேர்க்க போகிறோம். இப்போ தீ கொஞ்சம் கூட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தீ வந்து லைட்டாக குறைச்சி வச்சுக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து கரிஞ்சு போகாமல் இருக்கணும். இந்த மிளகாத்தூளும் மல்லித்தூளும் கரிஞ்சு போயிடக்கூடாது. இப்போ தீயை வந்து குறைச்சி வச்சுருவோம். பாருங்கள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். மிளகாத்தூளை வந்து ஒரு கலக்கு கலக்கிக்குவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்துருக்கிறேன். அதையும் நல்லா இப்படி ஒரு கலரி கலரி விட்டுருவோம். அடுத்தது காஷ்மீர் சில்லி பவுட்ரு வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இது வந்து கலர் கொடுக்கறதுக்காக தான். காரம் தான் இதோட வந்து இந்த குழம்போட மகிமே வந்து க இந்த கலர் தான். இந்த காரமும் கலரும் தான் நம்ம உங்களுக்கு நல்லாயிருக்கும். அடுத்தது மஞ்சத்தூள் வந்து சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா போட்டு நல்லா இப்படி கிளறி விட்டுருவோம். இதுலேயே இது நல்லா இப்படி வேகணும். ஒரு ரெண்டு கருவேப்பிலை போட்டு விட்டுடலாம். பச்சை கருவேப்பிலை போட்டு விட்டுருவோம். அதோடு சேர்ந்து கடைசியாக குழம்பு இறக்கும் போதும் கொஞ்சம் கருவேப்பிலை போடணும். இது நல்லா இப்படி இதுலேயே வேகட்டும். இந்த மசாலா வந்து நல்லா வேகணும். இப்போ ஃபைனலாக நம்ம மீன் மீன் போடும்போது தண்ணி ஊற்றி இது கொஞ்சம் கொதிக்கும். இப்போ நம்ம மீனை போட்டுட்டு வெந்தயத்தூளும் மிளகுத்தூளும் இதில் போடணும். எண்ணெயிலே இது நல்லா இப்படி வேகணும். இது எந்த அளவுக்கு வேகுதோ அந்த அளவுக்கு சுவை வந்து நம்மளுக்கு கூட்டி கிடைக்கும்.
இது ரெண்டு மூணு நாள் கூட இந்த குழம்பு வச்சுருந்து சாப்பிடலாம். கொஞ்சம் லேசாக தொட்டு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டுக்கலாம். இந்த குழம்பு வந்து அப்படியே ரொம்ப ஊற்றி சாப்பிடணுங்கிறதே இல்லை. கொஞ்சம் ஊற்றினாலுமே நம்மளுக்கு குழம்பு சாப்பிட்றதுக்குள்ள அந்த அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த வதங்கும் போது ஒரு வாசனை வரும். அப்போ வந்து நம்மளுக்கு நல்லா இது ரெடி ஆகிடுச்சின்னு அர்த்தம். இப்போ நம்ம வந்து இந்த ஒரு ஸ்பூன் வெந்தயத்தூளும் ஒரு பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் மிளகுத்தூளும் எடுத்து வச்சுருக்கேன். டீஸ்பூன் தான், இந்த மாதிரியான டீஸ்பூனு, இந்த டீஸ்பூனுக்கு தான் போட்டிருக்கேன். இதை வந்து ஒரு கலரு கிளறி விட்டுருவோம். கிளறி விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்ற போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா புளி வந்து புளி தண்ணி இதில் இருக்குது பாருங்கள். இந்த புளி தண்ணியவே இதில் அப்படியே ஊற்றிடலாம். பார்த்திங்கன்னா மூணு புளி, குடம்புளி வந்து மூணு புளி எடுத்தேன். அந்த மூணு புளியை இப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டேன். அந்த புளியவும் இதில் போட்டுருவோம். இப்போ நம்ம தண்ணி எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி நம்ம ஊற்றி விட்டுருவோம். இப்போ தண்ணி ஊற்றி விட்டுருவோம். தண்ணி ஊற்றி விட்டு தீயை வந்து கூட்டி விட்டுறணும். இப்படி நம்ம ஒரு கிளறு கிளறி விட்டுருவோம். இப்போ இது நல்லா கொதிக்கணும். ஒரு கொதி கொதிக்கும் போது மீனை போட்டுடலாம். உப்பு போட்டுருவோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கணும். உப்பு மட்டும் பார்த்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக போடணும். ஏன்னா இது வந்து ரொம்ப கொஞ்சம் திக்கான, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் இதோட அந்த கண்டன். இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உப்பு சேர்த்துக்கணும். இப்போ நம்ம மூடி விட்டுறலாம். மூடும்போதே பார்த்துக்கணும், காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு ஒரு டைம் பார்த்துட்டு மூடி விட்டுருங்க. இப்போ இந்த மூடியை வச்சு மூடி விட்டுருவோம். நல்லா எல்லாமே கரெக்டாக போட்டிருக்கோம் உப்பெல்லாம். இப்போ நல்லா கொதிக்கணும். ஒரு கொதி வரும்போது நம்ம வந்து கழுவி வச்சுருக்கிற இந்த மீன் எடுத்து போட்டுடலாம். கொஞ்சமான மீன் தான். ஓகே, ஒரு நாளைக்கு இதை வச்சுக்கலாம், ரெண்டு நாள். இப்போ நிறைய மீன் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் மீனை எடுத்து இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டிங்கன்னா அது ஒரு ரெண்டு நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மீனை வந்து நம்ம குழம்பு வைக்கிற மீனை வந்து அன்னைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி கொதிக்கணும். இப்படி கொதிக்கும்போது நம்ம வந்து மீனை போட்டுடலாம். எந்த மீன் குழம்பு வச்சாலும் மீனுக்கு மேலே வந்து தண்ணி இருக்கணும். மீன் வந்து நல்லா முழுகி கிடக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அது வெந்து கரெக்டாக ஆகும்போது நம்மளுக்கு வந்து கரெக்டான அந்த வேக்காடு கரெக்டாக கிடைக்கும். பாருங்கள், நல்லா வெந்துரு. இப்போ இது வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா கடந்து அப்படியே சுண்டி அந்த வாசனை வரும். இந்த தண்ணியாக இருக்கிறதெல்லாம் போய் திக்காயிரும். இப்போ நம்ம அடுப்பை நிப்பாட்டிடலாம். இப்போ வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்குதுங்களா? இந்த கொதி வந்து நல்லா அடங்கிரும். எண்ணெய் வந்து மேலே திரண்டு அப்படியே வந்து சைடில் நிற்கும். இப்போ தீ மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம்.
இப்படியே தீ கம்மியாக வச்சு கொஞ்சம் நேரம் நின்று வேகட்டும். பத்து நிமிஷம் மீன் வந்து பத்து நிமிஷம் வெந்தால் தான் அந்த ருசி, புளியும் காரமும் உப்பு எல்லாம் அது உள்ளே இறங்கி அந்த ஒரு ருசித்தன்மை கூட்டி கொடுக்கும். இப்போ வந்து புளி வந்து உங்களுக்கு கம்மியாக போதும் அப்படின்னா நீங்கள் ரெண்டு புளி சேர்த்துக்கலாம், மூணு புளி சேர்க்கணுங்கிறதில்ல. காரத்துக்கு தகுந்த மாதிரி புளியும் காரமும் அந்த ஈவனாக இருந்தால் தான் குழம்புக்கு வந்து டேஸ்ட்டு கூட்டி கொடுக்கும். புளி உங்களுக்கு கம்மியாக போதும் அப்படின்னா நீங்கள் இந்த குடம்புளியில் ஒரு ரெண்டு புளி போடுங்க. இந்த சட்டி நிறைய குழம்பு வைக்கணுன்னா நீங்கள் ஒரு நாலு புளி போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். எல்லாமே வந்து அளவு வந்து அப்படியே டபுளாக மாற்றிக்க வேண்டியது தான். இப்போ நான் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டேன் அப்படின்னா நீங்கள் நாலு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஒரு நாலு ஸ்பூன் மல்லித்தூள். எந்த அளவுக்கு நம்மளுக்கு மசாலா குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து அந்த மசாலா பொருட்களை வந்து ஜாஸ்தி பண்ணிக்கணும். அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டான டிஃப்ரெண்ட்டான மீன் குழம்பு இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்கோம். நீங்கள் இதை சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவீங்க, ஐயோ இது இவ்வளோ இவ்வளோ சீக்கிரமாக நம்ம செய்யலாமே அப்படி சொல்லுவீங்க. ரொம்ப ருசியானது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க பார்க்கலாம். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ கலர்ஃபுல்லான எவ்வளோ சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு மீன் குழம்பு பாருங்கள். எப்படி நிறம் வந்து வந்திருக்குன்னு. இந்த மாதிரி தண்ணி வந்து சுண்டிடுச்சு பாருங்கள். எண்ணெய் வந்து எல்லா சைடுலேயும் எண்ணெய் வந்து அப்படியே இந்த சைடெல்லாம் எண்ணெய் வந்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த மாதிரி ஒரு